வணக்கம் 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 மக்களே. இன்று நம்ம பார்க்க போகிற ஒரு நிகழ்வு வந்து உண்மையாலுமே எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக தான் இருக்கும். இது எப்படி செயல்படுது, இது எப்போ உருவாக்கப்பட்டது, இந்த திட்டத்தால் யாரெல்லாம் பயன் அடைஞ்சிட்ருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம். இந்த திட்டம் எப்போ வந்து செயல்படுத்தப்பட்டது, இதை வந்து மக்கள் வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்கிறது எப்படின்னா 100 நாள் வேலை குளத்து வேலை அப்படின்னு தான். தேசிய ஊரக வேலை உறுதி சட்டம் வந்து 2005 செப்டம்பரில் வந்து இந்த சட்டம் இயற்றப்பட்டது. இதில் வந்து ஒவ்வொரு நிதியாண்டில் ஊரக பகுதியில் வந்து திறன் சாரா உடல் உழைப்பினை மேற்கொள்ள விருப்பமுள்ள வயது வந்தோர் உள்ள ஒவ்வொரு குடும்பத்திலே வந்து 100 நாட்களுக்கு குறையாமல் வேலை வாய்ப்பினை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதா இதோட நோக்கம். இது மூலம் நிர்ணயிக்கப்பட்ட தரமான மற்றும் நிலையான சொத்துக்களை வந்து உருவாக்குறதும், அது இல்லாமல் வந்து ஏழை மக்களோட வாழ்வாதாரத்தை வலுப்படுத்தும் அடிப்படை வளத்தை உருவாக்க வேண்டும். சமூக பங்களிப்பை உறுதி செய்ய திறம்பட நம்ம வந்து செயலாற்ற வேண்டும் அப்படிங்கிறதா இதோட நோக்கமே. இந்த பணியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலை நம்ம செய்கிறதுல தொழிலாளர்களுக்கு மாற்றான எந்த ஒரு இயந்திரமோ இடைத்தரகர்களோ ஒப்பந்தக்காரர்களோ தலையீடு வந்து தடை செய்யப்பட்டுள்ளது. இது இந்த சட்டத்தில் கொடுக்கப்பட்டது போல் இப்போது இயங்கிக் கொண்டிருக்கிறதா என்கிறத தான் நம்ம வர்ற இதில் இப்போ பார்க்க போகிறோம். இது எப்படி வந்து செயல்படுது, இந்த 100 நாள் வேலை திட்டம் எப்படி செயல்படுது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். இதோட திட்டத்தோட முக்கிய அம்சம் வந்து பார்த்திங்கன்னா ஊரக பகுதியில் இருக்கிற வந்து 18 வயது நிரம்பிய ஆண் பெண் இருபாலருமே வேலைவாய்ப்பு வந்து பெற நம்ம வந்து தகுதியானவங்க. பதிவு செய்த உடனே ஒவ்வொரு குடும்ப உறுப்பினரும் அடையாள அட்டை வந்து பெற்றுக்கொள்ளணும். அதே போல் ஒரு குடும்பத்தில் வந்து அதிகபட்சம் 100 நாட்கள் வேலைவாய்ப்பு வந்து கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இதோட நோக்கமே. 15 நாட்களுக்கு வேலைவாய்ப்பு தரவில்லை, நீங்கள் பதிஞ்சிட்டேங்க, அதே போல் வந்து 15 நாளுக்குள்ளே வந்து உங்களுக்கு வேலை வந்து அவங்க கொடுக்கல அப்படின்னா வந்து வேலையில்லா படி வந்து அவங்க கொடுக்கணும் கவர்மெண்ட்லேருந்து. ஒரு நபருக்கு வந்து ஒரு நாளுக்கான ஊதியம் மத்திய அரசால் ஆண்டுதோறும் வந்து நிர்ணயம் செய்யப்படுகிறது. ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு சம அளவிலான ஊதியம் வந்து வழங்கப்படும். இப்போ வந்து நம்ம வேறு எந்த வேலைக்கு போனாலுமே ஆண்களுக்கு ஒரு சம்பளம் பெண்களுக்கு ஒரு கூலின்னு சொல்லி ரெண்டு தனித்தனியாக இருக்குது. ஆனால் அதுக்கெல்லாம் இங்கே வேலையே கிடையாது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஒரே மாதிரியான சம்பளம் தான் கொடுப்பாங்க. இதில் வந்து என்னென்னா, இது நம்ம வேலை செஞ்சிட்ருக்கோம், அந்த வேலையை செய்யலை வந்து ஏதோ ஒரு விபத்தோ முழுமையாக வந்து ஏதோ ஊனமுற்றாலும் உயிரிழப்பு வந்து ஏற்பட்டாலும் வந்து இதில் வந்து இழப்பீட்டுத் தொகை வந்து வழங்கப்படும். அதே போல் வேலைக்கான ஊதியம் தேசிய மின்னணு நிதி மேலாண்மை முறை NEFMS மூலம் தொழிலாளர்களோட வங்கி கணக்கில் வந்து வரவு வைக்கப்படும். 15 நாட்களுக்கு ஊதியம் வழங்குவதில் வந்து உறுதி செய்ய வேண்டும். இப்போ நம்ம வேலை செஞ்சுட்டேங்க, நீங்கள் வேலை செஞ்சு முடிச்சோன்னே 15 நாளில் வந்து உங்களுக்கு வங்கி கணக்கில் பணம் வந்து செலுத்தப்பட வேண்டும். நாளொன்றுக்கு வந்து குறைந்தபட்சம் வந்து 8 மணி நேரம், உணவு இடைவேளை 1 மணி நேரத்துடன் மற்றும் நிர்ணயிக்கப்பட்ட அளவு வேலை செய்தால் அரசு நிர்ணயித்த ஊதியம் வழங்கப்படும். 3இல் 1 பங்கு பயனாளிகள் பெண்களாக இருக்க வேண்டும். ஃபுல்லாக வந்து இதில் ஆண்கள் வந்து இருக்கக்கூடாது. 3இல் 1 பங்கு வந்து பெண்களாகத்தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இதோட நோக்கம். பயனாளி வந்து பெண்கள் தான் ஃபுல்லாமே இருக்கணும். இப்போ இந்த 100 நாள் வேலையை வந்து முழுமையாக வந்து செய்யணும் அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. அதே போல் அளவீட்டுக்கு ஏற்ப வேலை செய்து முழு ஊதியத்தை வந்து பெறணும் அப்படின்னு வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருக்காங்க. இது இல்லாமல் பண்ணை குட்டைகள் அமைத்து வந்து நம்ம பயன்பெற வேண்டும். இந்த வேலைகளை நம்ம என்னென்னத்தில் வந்து நம்மளை பயன்படுத்தப்படுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். மரக்கன்று நட்டு கிராமப்புறத்தை வந்து பசுமையாக வச்சுக்கணும். அதே போல் வந்து சாலைகளை வந்து இணைக்கிறதுக்கான பணிகள் அதை வந்து இதில் வந்து நம்ம செய்யணும். இது இல்லாமல் பாரம்பரிய நீர்நிலை வருங்காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பராமரிப்பை வந்து உருவாக்கணும். மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்புகள் இது எல்லாமே இந்த வேலை மூலம் செய்யக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு தான் வந்து பயனாளிகளுக்கு வந்து இவங்க வந்து கொடுக்கணும். ஆனால் இதில் வந்து இல்லந்தோறுமே தனிநபர் உறிஞ்சுக்குழிகள் வந்து அமைக்கப்படணும். கிராமப்புற சாலைகளை வந்து இணைச்சு மேம்படுத்துறதுக்கான ஒரு வேலையை வந்து இதில் வந்து நம்ம செய்யணும். ஆனால் இப்போ வந்து அந்த வேலைகள்லாம் சரியாக நடைபெற்று கொண்டிருக்கிறதா அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். கண்டிப்பாக கிடையாது. இப்பொழுது வந்து இந்த வேலைகளெல்லாம் தனியார் மயமாக்கப்பட்டு தனியார்களுக்கு சொந்தமாகத்தான் தோட்ட வேலைகளிலும் முட்புதர்கள் மண்டிய புதர்களிலும் மக்களை வேலை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் நிதர்சனமான உண்மை. இது இந்த பஞ்சாயத்து இல்லாமல் எல்லா கிராமப்புற பஞ்சாயத்துகளிலும் எல்லா மாவட்டங்களிலும் இதே பிரச்சனை தான் போயிட்டுருக்கு. நம்ம வந்து என்ன சொல்கிறோம், வேலை இல்லை வேலை இல்லை போராட்டம் பண்ணுறோம். எங்களுக்கு சிலர் வந்து போராட்டம் நடத்தி 100 நாள் வேலையை வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த வேலைக்குள்ள பிரச்சனைகள், அந்த வேலையால் வந்து மக்கள் பயன்படுறாங்களாம், இல்லை மக்களை வச்சு ஆதாயம் தேடுற நபர்கள் வந்து பயனடைகிறார்களா என்று யாராச்சும் என்னைக்காச்சும் யோசித்து பார்த்துருக்கீங்களா? கண்டிப்பாக நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. ஏன்னா மக்கள் 100 நாள் வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்கோசரம் நீங்கள் என்ன செய்கிறீங்க, போராட்டம் நடத்தி அவங்களுக்கு வந்து அந்த வேலையை வந்து வாங்கி கொடுக்குறீங்க. அந்த வேலையை வாங்கி கொடுக்கறனால என்ன பயன்? அதை நீங்கள் தான் வந்து ஆராயணும். நீங்கள் 100 நாள் வேலையை வாங்கி கொடுத்துட்றீங்க, அந்த வேலைகளில் வந்து எவ்வளவு பிரச்சனை இருக்குது, மக்களை வந்து அந்த வேலை செய்கிறதுக்காக எவ்வளவு, இப்போ ஒரு 200 பேர் பதிவு பண்ணுறாங்க. அந்த 200 பேர் பதிவு பண்ணுறதுல கிட்டத்தட்ட அங்கே என்ட்ரி வந்து உங்களுக்கு 300 இருக்கலாம், 250ஆகவும் இருக்கலாம். இதில் வந்து 100 பேர், 50 பேர், 150 பேர் வேலை பார்க்குறாங்கன்னா அந்த மிச்ச 100 பேருக்கான கணக்குகள் அதிகமாக வரவு வைக்கப்பட்டு யாரிடம் அந்த பணம் செலுத்தப்படுகிறது என்கின்ற கேள்வி இன்று வரைக்குமே எல்லா கிராமங்களிலும் எல்லா மாவட்ட பஞ்சாயத்துகளிலும் இதே பிரச்சனை நடந்துட்டுருக்கு. இந்த 100 நாள் வேலை வந்ததுலேருந்து விவசாயம் முற்றிலுமே முடங்கி போயிடுச்சுன்னே சொல்லலாம். அதுதான் உண்மை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விவசாயத்துக்கு வந்து வேலை செய்ய ஆளே கிடைக்கல. நம்ம வேலைக்கு போய் கூப்பிட்டோம்னாலே ஏதாவது கேட்டாலும் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு 100 நாள் வேலை இருக்குது அதுவே போதும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. தயவு செய்து இந்த 100 நாள் வேலையால் மக்கள் சோம்பேறித்தனமாகி கிராமப்புறத்தில் வந்து வயல் வேலைகளுக்கு ஆட்கள் கிடைக்காமல் பல விவசாயங்கள் முடங்குற சூழ்நிலை தான் இருக்குது. இதுக்கான ஒரு நடவடிக்கை கண்டிப்பாக வந்து எடுத்தே ஆகணும். ஏன்னா நம்ம வந்து விவசாயம் வந்து செழிப்பாக இருந்தால் தான் நம்ம மக்கள் வந்து ஒரு உணவுக்காக நம்ம மற்ற நாட்டிடம் கையேன்றதை வந்து தடுக்க முடியும். அப்படி இல்லாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வேலையால் விவசாயம் குறைந்து, உற்பத்தி பொருட்கள் குறைந்து, உற்பத்தி வரத்து நம்ம மாநிலத்திலிருந்து குறைந்து மற்ற மாநிலத்திலும் மற்ற நாட்டிடமும் உணவுக்காக கையேந்த வேண்டிய சூழ்நிலையில் நம்ம நாட்டை வந்து கொண்டு போயிடாதீங்க அப்படிங்கிறது தான் ஒரு நோக்கம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உடல் உழைப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் அவங்களுக்கு நம்ம கொடுக்குற வேலை இது வந்து முறையாக பயன்படுத்துகிறார்களா? இது மக்களை வைத்து மற்றவர்கள் ஆதாயம் அடைவதற்காக இந்த வேலைகளை மீண்டும் மீண்டும் கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி போராட்டம் பண்ணி வாங்குறாங்க. ஆனால் இது முற்றிலுமாக இந்த வேலை மக்களின் வாழ்வாதாரமாகிய அடிப்படை உணவு தேவையை கூட நிறுத்தும் சூழலில் தான் இன்று சென்று கொண்டிருக்கின்றன. ஏன்னா கிராமப்புறத்தில் வந்து உங்களுக்கே தெரியும், விவசாயம் செஞ்சால் தான் நமக்கு வந்து நெல் உற்பத்தி அதிகமானா தான் அரிசி தேவையை வந்து பூர்த்தி பண்ண முடியும். அப்படி உங்களால் அரிசி தேவையை பூர்த்தி பண்ண முடியலன்னா கண்டிப்பாக இது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். மற்ற நாடிடம் வந்து உணவுக்காக கையேந்த வேண்டிய சூழலில் நம்மளை கொண்டு போய் விட்டுரும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. வேலைக்கு ஆள் கிடைக்கல, நடவு நட ஆள் கிடைக்கல, நாற்று எடுக்க ஆள் கிடைக்கல, களை எடுக்க ஆள் கிடைக்கல, மற்ற விவசாய வேலைகளுக்கு இதில் ஆட்கள் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. அதனால் வந்து நம்ம விவசாய செழிப்பாக இருந்தால் தான் நம்ம நாடோட வளர்ச்சியே இருக்கும். அப்படி இல்லாதங்கிற பட்சத்தில் நமக்கு சாப்பாட்டுக்கே பற்றாக்குறை ஏற்பட்டு மற்ற காய்கறி வரத்து குறைஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக இது மிகப்பெரிய தாக்கத்தை நம்ம நாட்டளவுலேயே ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்கு. ஏன்னா மக்கள் வந்து இந்த வேலையில் நம்ம போய் 2 நேரம் பற்ற வெட்டி போட்டு ஃப்ரீயாக இருக்கிறோம். ஆனால் அதை யோசிச்சுக்கிட்டு விவசாய வேலைகளுக்கு எப்பயுமே ஆள் பற்றாக்குறை ஏற்பட்டு ரொம்பவே விவசாயிகள் வந்து சிரமப்படுறாங்க. இதை வந்து நீங்கள் விவசாய வேலையாக கூட மாற்றி இந்த வேலைகளை நீங்கள் அமைத்து கொடுக்கலாம். ஏன்னா இதை வச்சு இது மூலம் வந்து நீங்கள் 100 நாள் வேலை அப்படின்னு சொல்லிட்டு இது விவசாயத்துக்காக களை எடுக்க, நாற்று நட, நடவு செய்வதற்கான பணிகளை நீங்கள் ஒதுக்கி கொடுத்தால் இன்னுமே ரொம்ப நலமாக இருக்கும். ஏன்னா இந்த வேலையினால் ஏகப்பட்ட விவசாயிகளோட பாதிப்பு அதிகமாக வந்திருக்கு. இதனால் ஏகப்பட்ட பேர் நிலங்களை விற்றுவிட்டு ஏகப்பட்ட நிலங்கள், வயல்வெளிகள் இன்று ஃப்ளாட்களாக, வீடுகளாக மாற்றப்பட்டு விட்டன. இந்நிலை தொடர்ந்தால் மிகவும் மோசமாக இருக்கும். நன்றி, வணக்கம். மேலும் ஆக்கப்பூர்வமான காணொளிகளுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. உங்களோட கமெண்ட்ஸ் என்ன? வேலையால் விவசாயம் வளர்ச்சி அடைந்துள்ளதா, வீழ்ச்சி அடைந்துள்ளதா? உங்கள் கமெண்ட்ஸை வந்து தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.